Hello my dear friends and family, welcome back to my channel. கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால வாய்ஸ் இப்படி தான் இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம விறகடுப்பில் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகே, விறகடுப்பில் செஞ்சாலே ஒரு தனி டேஸ்ட்டு தானே. சரி, ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே போட்டுக்கோங்க. எங்ககிட்ட இவ்வளோ தான் இருக்குது, அதனால நான் இதை மட்டும் தான் போட்டேன். இதுக்கப்புறம் ஒரு பத்து மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எங்களுக்கு நாங்கள் லைட்டாக தான் காரம் சாப்பிடுவோம், அதனால் இது எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா நாங்கள் வீட்டுக்கு தானே செய்கிறோம், கலர் எதுவும் நாங்கள் ஆட் பண்ண போகிறது இல்லை. அதனால் லைட்டாக மஞ்சள் தூள் தெரியுதுன்னா கொஞ்சமாக கலர் வரும்ல, அதனால் உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சால்ட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது நல்லா வதக்கிக்கோங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகிறதுக்காக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிற புதினா கொத்தமல்லிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி, அதாவது பத்து மீடியம் சைஸ் வெங்காயம் சொன்னல, அதுக்கு வந்து ஒரு அஞ்சு தக்காளி போட்டுக்கோங்க. ஹாஃப் ஹாஃப் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ ஓகேவா, வெந்துச்சா? கொஞ்சமாக வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து தனியாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் சிக்கன், அதாவது நாங்கள் ஒரு கேஜி சிக்கன் ஒன்றரை கேஜி ரைஸ் அப்படி தான் எடுத்திருக்கோம். கரெக்டாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா மசாலாவில் ஊறட்டும், அதனால் இந்த இதுலேயே வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நாங்களே வீட்டில் அரைச்ச மசாலா. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாமே போட்டு ஒரு மசாலாவாக அரைச்சி வச்சுருக்கோம். இது வேணும்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டு அரிசியில் தான் நாங்கள் செய்கிறோம். வீட்டு அரிசியாக இருந்தால் ஒரு கிளாஸ் இப்போது அரிசி போட்டிங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. இதுவே பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் உப்பு பார்க்குறேன் கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக தான் இருந்துச்சு. கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கோம்.
இப்போ வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வீட்டு அரிசி தான் எடுத்துருக்கோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் நான் அரிசியை. அப்போ தான் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக ரெடி ஆகும். அரிசி போட்டு நல்லா கலந்துருங்க. மூடி வச்சுக்கலாம். அது அரிசி போட்டதுக்கப்புறம் கொதித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக டம்ப் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் லெமன் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த மாதிரி கரெக்டாக ஒரு அரிசி வந்து ஒரு ஹாஃப் வெந்ததுக்கப்புறம் மூடி போட்டு நம்ம டம் போட்டுடலாம். கரெக்டாக ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் டம் போடுங்க, கரெக்டாக இருக்கும். சரி வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லாயிருக்கா? நாங்கள் கலர் எதுவும் சேர்க்கல, அதனால தான் இப்படி இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ரைஸ் எதுவும் ஒட்டவே இல்லை, ஒன்றுக்கு ஒன்று நல்லாயிருக்கு. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.